Good morning girls. நம்ம கடந்த நாட்களில் ரெண்டு படம் படிச்சிருந்துருக்கோம் இல்லையா? இப்போ அடுத்ததை நம்ம அடுத்த தலைப்பின் கீழே படிக்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட் லெசனை பொறுத்தளவில் மேலாண்மை ஓர் அறிமுகம்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? மேலாண்மைனா என்ன, மேலாண்மையினுடைய பொருள், வரைவிலக்கணம், மேலாண்மையின் வகைகள், பணிகளை பற்றி பார்த்தோம். அடுத்து திட்டமிடுதல், திட்டமிடுதலுடைய வகைகள், நன்மை தீமைகளை பற்றி பார்த்தோம். அடுத்து இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய பாடம் அமைப்பு செயல்பாடு. அமைப்பு செயல்பாடுன்னு சொல்கிறோம். இந்த அமைப்பு செயல்பாடுன்னு கொடுக்கப்பட்ட பாடத்தலைப்பில் ஃபஸ்ட்டில் உனக்கு அமைப்புனா என்னங்கிறத பற்றி ஃபஸ்ட்டில் தெரிஞ்சுக்கணும். ஏன் அமைக்கிறோம் அப்படின்ட்டு. ஏதாவது இப்போ சப்போஸ் நம்ம சொல்ல போனால் ஒரு ஒரு சாரீ டிசைன் போடணும் அப்படின்னு சொன்னாலே அந்த முழு உருவமும் டிசைனர் பண்ணி வெளியில் வரும்பொழுது அதுக்கு ஒரு முழு அமைப்பு கிடைக்கிது, ஒரு உருவம் கிடைக்கிறதுன்னு சொல்லிடலாம் இல்லையா? இன்னும் ஒரு பில்டிங் க கட்டுறவங்கள பார்த்துக்கோங்க, பில்டிங் டிசைன் டிசைனாக போட்டு பிளான் பண்ணி கட்டுவாங்க இல்லையா? அப்போ அந்த பில்டிங் கட்டும் பொழுது அந்த அமைப்பு எந்த அமைப்பில் இருக்குது, அந்த லேண்டோட அமைப்பை பொறுத்து இருக்கும். அந்த லேண்டுக்கு தகுந்தாற்படி அதனுடைய பிளானை போட்டு அதனுடைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கட்டுமான பணி ஒவ்வொரு மாடலாக நம்ம பண்ணுறோம், அமைப்பு அமைக்கிறோம். அப்போ ஒரு செயலை உருவாக்கக்கூடிய பணி, ஒரு ஒட்டுமொத்த முடிவு பெற்ற பணி தான் அமைப்புன்னு சொல்லலாம் இல்லையா? இன்னும் சொல்ல போனேன்னு சொன்னால் இப்போ பார்ட்ஸ் ஆஃப் the பாடி, அனைத்து உறுப்புகளும் சேர்ந்தது தான் ஒரு முழு மொத்த உடல் அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பார்ட்ஸ் ஆஃப் the பாடி எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் நம்மளுடைய உடல் அவயங்கள் அனைத்தையும் ஒன்று சேரப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்குறோம். ஒன்றுபட்டது, அதாவது முழு மொத்த உறுப்புகள் சேர்ந்தது அமைப்பு இல்லையா? உடல் அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு நிறுவனத்தை பொறுத்தளவில் அமைப்புனா என்ன, அதாவது நிறுமம் நிறுவனம்னு சொல்லிட்டு போன முந்தைய படங்களை நம்ம நல்லா வேறுபடுத்தி படிச்சிருக்கோம். இந்த வேறுபடுத்துதலின்படி நிறுவன அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம்னு சொன்னால் நிறைய பேர் வரவிலக்கணங்கள் கொடுத்துருப்பாங்க. ஜார்ஜ் டெரி என்பவர் கொடுத்துருக்குறாரு, ஆலன் லூயி என்பவர் வரவிலக்கணம் கொடுத்துருக்குறாங்க, நமக்கு டேவிஸ் என்பவர் ஒரு வரவிலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்படி அனைவருடைய வரவிலக்கணமும் பார்த்தாலும் கூட நமக்கு முக்கியமாக நம்ம படிக்கப்பட வேண்டிய ஒன்று ஒரு டேவிஸ் என்பவருடைய வரவிலக்கணம். இதை நம்மளுடைய பேஜ் நம்பர் புக்கில் தேர்ட்டி ஒன்றில் கொடுத்துருக்கோம். அதை ரெஃபர் பண்ணி மனப்பாடம் பண்ணி அந்த ஒன்றையும் படிச்சுக்கேன். இப்போ அதனுடைய விளக்கத்தை அடுத்ததில் சொல்கிறேன்.
டேவிஸ் அவர்களின் கூற்றுப்படி அமைப்பு என்பது பொதுவான முடிவினை சாதிப்பதற்காக அப்படி கொடுத்துருக்கோம். அமைப்பு என்பது பொதுவான முடிவினை சாதிப்பதற்காக தலைவரின் வழி நடத்தலின்படி, யாரோட வழி நடத்தல் வேண்டும்? தலைவரின் வழி நடத்தலின்படி ஒற்றுமையான செயல்படும் மக்கள் குழு, ஒற்றுமையாக செயல்படக்கூடிய மக்கள் குழு தான் அமைப்புன்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இப்போ இதில் என்ன உனக்கு விளக்கம் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, அமைப்புக்கு நம்ம பொதுவான முடிவினை எதிர்பார்ப்பதற்காகன்னு கொடுத்துருக்கோம். இது நம்ம புரியும்படியாக உனக்கு சொல்ல போனேன்னு சொன்னால், ஒரு நிறுவனம் வச்சுருக்கோம். இந்த நிறுவனத்தினுடைய குறிக்கோள் இதுதான் பொதுவான முடிவு. குறிக்கோள் என்ன இருக்கும்? லாபம் ஈட்ட வேண்டும் என்பது அந்த நிறுவனத்தினுடைய முழு முயற்சியுடன் பணியாளர்கள் செயல்பட்டு நிறுவனத்தினுடைய இலக்கு அடைவது. இந்த இலக்கு அடைவது அல்லது குறிக்கோள்களை அடைவது என்னென்னா முடிவினை சாதிப்பதற்காகன்னு சொல்லி கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இலக்கு அடைவதற்கு அல்லது என்ன செய்யறோன்னு சொன்னால் குறிக்கோள்களை அடைவதற்கு யாருடைய ஒத்துழைப்பு வேணும்னா ஒரு தலைவனுடைய ஒத்துழைப்பு வேணும். அந்த தலைவரின் வழிநடத்தலின்படி ஒற்றுமையாக செயல்படும் மக்கள் குழு. இதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம ஸ்கூலில் எடுத்துக்க, ஸ்கூலில் நிறைய பிள்ளைங்க படிக்கிறோம். அதே நேரத்தில் நிறைய டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறோம் இல்லையா? இப்போ எல்லாம் இப்போ நம்ம கிளாஸையும் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் உனக்கு அஞ்சு பாடங்களுக்கு அஞ்சு டீச்சராக வரோம் இல்லையா? டைப் ரைட்டிங்கை எக்ஸப்ட் பண்ணி த தவிர்த்துக்க நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே இருக்கக்கூடிய பணியாளர் அஞ்சு பேருன்னு எடுத்துக்க. இந்த ஐந்து பணியாளர்களுடைய நோக்கம் எல்லா பாடங்களும் பாஸ் பண்ணணும் இல்லையா? நீ பப்ளிக் ஃபேஸ் பண்ணுற ஐந்து பேப்பரும் நீ பாஸ் பண்ணணுங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள். அதுதான் எங்களுடைய எதிர்பார்க்கக்கூடிய முடிவு இல்லையா? இந்த முடிவை அடைவதற்காக நாங்கள் என்ன செய்கிறோன்னா, தலைவரின் என்ன செய்கிறோன்னு சொன்னால் வழிநடத்தலின்படி தலைவர் ஹெச்எம்ட்டு தான் நம்ம ஸ்கூலில் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தங்களுக்கு என்னென்ன பாடங்களுக்கான சப்ஜெக்ட் டீச்சர் அலாட் பண்ணி டைம் டேபிள் அலாட் பண்ணி இல்லையா, பாட வேலைகளின் அடிப்படையில் உனக்கு என்ன செய்கிறது போதிக்கப்பட்டு அதற்கான ஈடு என்ன செய்கிறாங்கன்னா மந்த்லி டெஸ்ட்டு, குவார்டர்லி டெஸ்ட்டு, இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் நடத்துகிறோம் இல்லையா? நடத்தி உன்னை ஒரு முழு தேர்ச்சி அடைவது செய்வதற்கான வழிமுறைகளை எடுக்கிறோமே, அதுதான் உன்னுடைய குறிக்கோள்களை அடைவதற்காக அல்லது முடிவினை சாதிப்பதற்காக ஒரு தலைவருடைய வழி நடத்தலின்படி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த கல்வி நிறுவனத்தினுடைய ஒரு சென்டர் ரிசல்ட்டு என்ன செய்கிறோம் அடையணுங்கிறது நோக்கம், பொதுவான நோக்கம். இந்த சென்டர் ரிசல்ட் அடையணும்னு சொன்னால் ஏ கிளாஸ்லேருந்து ஜே கிளாஸ் வர பிள்ளைங்க வந்து சரியான முறையில் படிக்க வைக்கணும், சரியான முறையில் பாடங்கள் நடத்தப்பட்டிருக்கணும்னு படிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எழுத ஃபேஸ் பண்ணுறோம். இதெல்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன கட்டங்களை தாண்டி அந்த நிறுவனத்தினுடைய குறிக்கோளை அடைவதற்காக யாருடைய வழிநடத்தல் அவசியம்னா ஒரு தலைவருடைய வழிநடத்துதல் அவசியம். இந்த தலைவருடைய வழி நடத்தலின்படி செயல்படக்கூடிய மக்கள் குழு. இப்போ மக்கள் குழு நாங்கள் அஞ்சு பேர் வரோம்னு சொல்லி உன் கிளாஸ்க்குள்ள இந்த எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஒருமைப்பாடு இருக்கணும், ஒற்றுமை உணர்வு இருக்கணும். இப்போ இல்லை நீ காமர்ஸே படிச்சுட்டு இரு, நான் அக்கௌண்டன்சிக்கு நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா அப்போ எந்த பாடம் படிக்கணும் எதாங்கணுங்கிறது நமக்குள்ள வரும். இல்லை எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைன்னு சொன்னால் பிரச்சனையாக நம்ம என்ன செய்யணும்னா ஒன்றை சரியான முறையில் என்ன செய்ய முடியாது, குறிக்கோளை அடைய வைக்க முடியாது. அதான் ஒரு குறிப்பிட்ட பாட வேலை, குறிப்பிட்ட என்ன செய்யணும்னு சொன்னால் ஸ்டடி டைம் வைக்கிறோம் இல்லையா, குறிப்பிட்ட நல்ல எக்ஸாம் எல்லாம் வித்தியாசப்பட்ட வேறுபட்ட வழிகளில் குறிக்கோள்களை அடைவதற்கான பல முயற்சிகளை ஒரு தலைவரின் வழிநடத்தல்படி செய்யக்கூடிய ஒன்று தான் அமைப்புன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன செய்யணும்னா ஒரு நிறுவனத்தினுடைய எதிர்பார்க்கும் முடிவினை அடைவதற்காக ஒரு தலைவனுடைய முழு உழைப்போடு அல்லது ஒரு வழிகாட்டுதலோடு செயல்படக்கூடிய ஒரு மக்கள் குழுக்கள், பணியாளர்களை கொண்ட குழு நிறுவனம் இருக்கும். அவங்களுடைய லாபம் ஈட்டணும்னு சொல்லுவாங்க. அப்போ பணியாளர்கள் சரியாக பணியாற்றணும்னு சொன்னால் அங்கே ஒரு தலைவர் அவசியம். தலைவருடைய செயல்நடத்தலின்படி பணியாளர்கள் பணி செய்து அந்த குறிக்கோள்களை அடைவதே நிறுவனத்தினுடைய அமைப்பு என அழைக்கப்படுகிறது. அந்த டேவிஸ் என்பவருடைய வரைவிலக்கணம் பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்றில் இருக்குது. அதை அப்படியே நீங்கள் மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கோங்க.